கடந்த கிறிஸ்துமஸ் விழாவின் போது நீங்கள் தீட்டிய திட்டங்கள் என்ன, அது எதையெல்லாம் நிறைவேற்றினீர்கள் என்பதை பற்றி சற்று யோசித்து பாருங்கள். திட்டங்களை தீட்டுவதோடு மட்டும் நின்று விடாமல் அதை எப்படி நாம் சிறப்பாக செய்து முடித்தோம் என்பதில்தான் நமக்கு நிறைவு இருக்கிறது. பல கருத்துக்களை, பல நிகழ்வுகளை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள். வாழ்வியல் மாற்றம், இருப்பிடங்கள் மாற்றம், விழாக்கள் சம்பந்தப்பட்ட முன்னேற்பாடுகள், இதில் எதையெல்லாம் நீங்கள் செய்து முடித்தீர்கள்? கடந்த கால திட்டங்கள் நிறைவேற்றியிருந்தால் நீங்களே ஒரு முறை உங்களை பாராட்டிக் கொள்ளுங்கள். ஒருவேளை கடந்த ஆண்டு திட்டமிட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் இந்த ஆண்டில் அவற்றை நிறைவேற்றுவதற்கு முன்வாருங்கள். நீங்கள் வகுக்கின்ற இந்த திட்டம் எல்லோருக்குமே ஒரு மகிழ்ச்சி கொடுக்க வேண்டும்.